ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. குரூப் டூவில் கேட்டாங்க ப்ரீவியஸ் கொஷின் பாருங்கள். ஏ என்பவர் ஒரு வேலை முப்பத்தைந்து நாட்களில் முடிப்பார். பி என்பவர் ஏயை விட நாற்பது சதவீதம் கூடுதலாக திறன் வாய்ந்தவர் எனில் பி அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஏ விட நாற்பது பர்சன்ட் திறமை வாய்ந்தவர் பி. ஏ வந்து ஒரு வேலை எத்தனை நாட்களில் முடிக்கிறாருன்னு சொன்னாங்க, முப்பத்தி ஐந்து நாட்களில் முடிக்கிறார். பிக்கு வந்து ஏ விட நாற்பது பர்சன்டேஜ் சதவீதம் அதிகம்னாங்க. ஏவை நூறுன்னு வச்சுக்கலாம். என்ன பி என்ன நூ நூறோட நாற்பது கூட்டினா எவ்வளோ? நூற்றி நாற்பது. அப்போ கண்டிப்பாக பி அவரோட திறமையாக இருக்கிறதுனால என்ன பண்ண முடியும்? நாட்கள் குறையும் இல்லையா? வேலை செய்கிற நேரம் அதிகம், நாள் ஆனால் எதிர்மாறுற மாதிரி இது. இது ரொம்ப ஷார்ட்கட்டில் உங்களுக்கு போட்டுக்கிறோம் பாருங்கள். நூற்றி நாற்பது கீழே போடுங்க. பியினுடைய வேலையை ஏனுடைய சதவீதம் நூறு இல்லைங்களா? ஏ வந்து எத்தனை நாளில் முடிப்பார்? முப்பத்தஞ்சால் போயிருக்குங்க. இப்போ சுருக்கி பாருங்க, ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு நாலு முப்பத்தஞ்சு எவ்வளோங்க? நூற்றி நாற்பது. ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஒரு நாள் நாலு இருபத்தஞ்சி நாள் எவ்வளோங்க? நூறு. அப்போ பி அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பாருங்க? இருபத்தஞ்சி நாளில் முடிப்பார். அதனால் நாட்கள் குறையுது. அதனுடைய ஆப்ஷன் என்னது? சி. இதுதான் தேவையான ஷார்ட்கட் இருக்குது. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தவறாமல். நன்றி, வணக்கம்.